Draupadi 2 படமானது வரலாற்றை பார்ப்பதற்கு கொண்டு வந்தக்கூடிய எடுக்கக்கூடிய படம், குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். இங்கே இருக்க இஸ்லாமியர்களால் மதமாற்றப்பட்டவர்கள் நமக்கு இந்த நாட்டில் பல்வேறு கோயில்களை இடித்தது, இது மாதிரியான சம்பவமெல்லாம் வெளிநாட்டிலே இருந்து வந்தக்கூடிய அந்த இஸ்லாமியர்னால் பாதிக்கப்பட்டதுங்கிறத கண் முன்னாடி கொண்டு வந்து இருக்கார். இதற்கு நம்முடைய டைரக்டர் மோகன் அவர்களும் தயாரிப்பாளர்களும் அதில் நடித்தவர்களுக்கும் மிக சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள். இது மறைக்கப்பட்ட வரலாறு. இதை ஒரு கொண்டு வந்திருக்காக டைரக்டர் மோகன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த படத்துக்கு ஏதோ சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறதாக ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்க இஸ்லாமியர் அந்த படத்தில் எதுவுமே குறை சொல்லலை. என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தை முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் இந்த படத்தை குடும்பத்தோடு எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டி.
தொடர்ந்து ஒவ்வொரு திரைப்படங்களுக்குமே பல்வேறு பிரச்சனைகள், இடையூறுகள் வந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ இந்த சமீப காலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒரு ஒரு பொழுதுபோக்குக்காக பார்க்கக்கூடிய படங்களையே வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய சூழல் இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, படத்தை வந்து கதை நயத்தோடு பார்க்கணும். இது வந்து இந்த திரௌபதி 2ங்கிற படம் வந்து வரலாறு. இது வந்து நடத்தக்கூடிய சம்பவங்களை தான் கொண்டு வந்திருக்கார். சில அரசியல்காரங்க சில பேர் சில படங்களை எதிர்ப்பாங்க, அது இருக்குது. அப்படி எதிர்க்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறது நம்முடைய கருத்து.
இன்னைக்கு பத்மபூஷன் விருது, பத்ம விருதுல அறிவிச்சிருக்காங்க. ஓதுவா மூர்த்திகள்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. புதுசாக 5 பேருக்கு தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
யாருக்கு அது அந்த எனக்கு அது தெரியல. அது
திருத்தணியை சேர்ந்த ஒரு ஓதுவா மூர்த்தி, அது உள்ளிட்ட 5 பேருக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க.
இல்லை, பொதுவாக பத்மஸ்ரீ விருதாட்டும் மற்றவங்க கொடுக்கறதாட்டும் அவங்களுடைய கலையும் சரி திறமையும் பல்வேறு வகையில் விளையாட்டு வீரர்கள் இந்த மாதிரி பல்வேறு வகையில் கொடுக்கறது.
மத்திய அரசு.
இப்போ ஓதுவார் மூர்த்தி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கள பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் இப்போ எப்படி இருக்கு? என்ன செய்யறது? அடுத்த கட்டமாக
திருப்பரங்குன்றம் இந்த அரசாங்கமானது நீதிமன்றத்துக்கு கட்டுப்படலை. சில இடங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவு அப்படி சொல்கிறாங்க. இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீதிமன்றத்தை குறை சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீதிபதி கொண்ட பெஞ்சு சொல்கிறதும் சரி, அப்பீலுக்கு போனால் 2 நீதிபதி சொல்லக்கூடிய பெஞ்சும் சரியான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் விட்டுட்டு அவங்க மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏதோ அப்பீல் பண்ணுங்க ஒரு தகவல் இருக்குது. நீதிமன்றத்தை மதிக்கணும், அது சரியான விஷயமானு பார்த்துருக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் கருணாநிதியாக இருந்திருந்ததுன்னா எண்ணெயை வாங்கி கொடுத்து மேலே தெய்வம் மேலே சொல்லியிருந்திருப்பார்.
இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தப்பான யாரோ வழிகாமிச்சிட்ருக்காங்க. அவர் தப்பாக போயிட்டுருக்காரு. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக போயிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 175 கோயிலுக்கு மேலே இடிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு திருப்பரங்குன்றம் சரி, திருப்பூர்லையும் கூட முருகன் குன்று அப்படி இருக்கக்கூடிய கோயிலை இடிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி இந்து கோயிலெலாம் இடிச்சிட்ருக்காங்க. சட்டவிரோதமான சர்ச் இருக்குது, சட்டவிரோதமான மசூதி இருக்குது. அதுக்கெல்லாம் கலெக்டர் பர்மிஷன் வாங்கலைன்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய அரசாங்கம் இதை வருகின்ற 26ல் அவங்க பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
இந்து முன்னணி என்ன செய்ய போகுது? 26 எலெக்ஷனுக்கு அவங்க ஆட்சி அகற்றணும் அப்படின்னா இந்து முன்னணி என்ன செய்ய போகுது?
ஹிந்து விரோதியை தோற்கடிக்கிறதுக்காக இந்து முன்னணி வேலை செய்யும்.
பணிகள் எப்படி இருக்கும்? பணிகள் எப்படி இருக்கும்? உங்க பணிகள்?
இல்லை, இப்போ இந்த இந்து விரோதமான இருக்கிறவங்கள எதிர்த்து நம்ம பிரச்சாரம் செய்வோம்.
நடிகர் விஜய் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்துல நான் யாருக்கும் பயப்படக்கூடிய ஆள் கிடையாது, ஒரு பைசா கூட ஊழல் செய்யாத ஒரு நபரா வந்து ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. அவங்கவுங்க கொள்கையை கொண்டுட்டு போகிறது, மக்கள் மத்தியில் கொண்டு போகிறது பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஊழல் செய்யலை அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு படத்துக்கு எவ்வளோ பணம் வாங்குறாருங்க எல்லாம் மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி அது எப்படி கணக்கு காமிக்கிறாருன்னு தெரியும். அதனால் அது வந்து அவர் அப்படியே அதை நம்பருக்கு இல்லை. ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. அவங்கவுங்க ஒரு கொள்கையில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, வளர்த்துறாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.